ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் சாணத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரக ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டுதான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவ ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவ ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள
மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தி என்ற பதிவு தான் இது. உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாகமான உங்களுடைய கடக ராசியின் பதிவாகும். அந்த கடக ராசியில் உள்ள நட்சத்திர வாயிலாக உங்களுடைய தசாநாதனாகிய சனீஸ்வர பகவான் அந்த நட்சத்திர சாரத்தில் என்னென்ன நட்சத்திர பயணித்து உங்களுக்கு பலனை கொடுக்குறாருன்னு அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீனராசிக்காரர் மட்டும் தான் பயணிக்கணுமா கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. மீன லக்கணமாக இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தும் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடந்ததுன்னா இந்த பாவகம் உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக உங்களுக்கு செட் ஆகும். ஓகேங்களா? இந்த திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 11 கூடையவன் 12 கூடையவன் திசையாகும், திசா புத்தியாகும். ஓகேங்களா? அப்போ இதோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர திசையோட வருடங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 வருடங்கள் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்குங்க. அதே மாதிரி அந்த சனி திசையோட புத்தி அளவு பார்த்தீங்கன்னாக்கா 3 வருடமும் 3 நாட்கள் வரை உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர 5ஆம் பாகமான கடகத்தில் இன்னும் நச சாரம் இருக்குன்னு பார்த்துருவோம். அங்கே புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பூசம் 1 2 3 4 பாதங்கள் இருக்கும். ஆயிலியம் 1 2 3 4 பாதங்கள் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதங்கள் அந்த செயல்பாட்டில் இருக்கும். இப்போ புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் சனீஸ்வர பகவான், அதான் உங்களுடைய 11 12 கூடியவன் இருந்து அந்த தசாபுத்தி நடத்தினா என்ன பலனை கொடுப்பார், என்ன செயல்பாடு கொடுப்பார்னு பார்த்துருவோம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களை 5ஆம் பாவம் சம்மந்தப்படுது, 1 சம்மந்தப்படுது, 10 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அது மேலே பயணிக்கிற 11 12 சம்மந்தப்படுது. உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது குழந்தைங்க சேர்ந்த தொழில் பண்ணால் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பூர்வீகத்தில் நம்ம தொடர்ச்சியான தொழில் பண்ணுறோம், எங்கள் அப்பா வழி தொழில் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பழைய சம்மந்தப்பட்ட பொருள், ஓகேங்களா, பழைய பொருள் வாங்கி விற்கிறது, அதாவது பழசுங்க, அதாவது பழசு பழைய பொருள் வாங்கி விற்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த 11ஆம் இடத்தை அதை பார்ப்பார். அப்போ தாமதத்தை கொடுக்க மாட்டார், நல்லா லாபத்தை கொடுப்பார், நல்ல வருமானத்தை கொடுப்பார், நல்ல சிறப்பு அம்சத்தை சிறப்பான கொடுப்பார். ஓகேங்களா? இல்லைன்னா வேறு எதாவது பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு என்ன பண்ணுவாருங்க, நம்மளுக்கு ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஏதோ தடை தாமத்தையும், அதாவது உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கொடுக்கக்கூடிய தாமத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் இந்த 10 கோடி 11 தசை அந்த அமைப்பில் வச்சு தசாபதி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் இல்லறத்தில் கை வைப்பார். ஓகேங்களா? அப்போ இல்லறத்தில் கை வைப்பார் என்னங்க, தேவையில்லாத சண்டை போட்டு கோர்ட்டுக்கு போகிறது, டைவர்ஸ் கேட்குறது, இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுக்கு உண்டான விரயம் செலவு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அதான் பார்த்தீங்கன்னா பார்த்து இன்னும் எவ்வளோ இருக்குது, இதை சூதானமாக செயல்படுங்க. அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பூசம் சாரத்தில் இவர் இருந்து தசாபதி நடந்தால் என்ன பலன் கொடுப்பார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 சம்மந்தப்படுது, 11 12 டபுளாக சம்மந்தப்படுது. இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா இவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தை காட்டுற மாதிரி காட்டி தடங்கள் காட்டி அதுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாபம் விரயமும் கலந்து கலந்து காட்டுவாருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தை அவரே பார்க்குற பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தாமத நிலையை கொடுப்பார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட வயசில் மூத்தவங்களை நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனக்குளிர வைக்கிறது, அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது, அவங்களுக்கு உதவி பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது. அப்போ நம்ம மூத்த சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி, அப்போ இரண்டாம் திருமணம் பண்ணவங்க, இந்த மாதிரி நம்மளோட வயசில் பெரியவங்க, வயதானவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம உதவி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பு அம்சத்தை கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம மூத்த குழந்தைங்களுக்கு நான் அதாவது அந்த வீட்டில் இருக்குதுன்னா அந்த மூத்த குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு உதவிகரம் பண்ணணுங்க. அது குடும்பத்தில் 4 குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அது முதல் குழந்தைங்க யாரும் பார்த்து அவங்களுக்கு ஒரு சவட்டனம் பண்ணுறது.
கட்டாயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீண் விரயம், செலவு எல்லாம் பயணத்தை எல்லாம் கொடுப்பார். லாபம் பெறணும்னா நம்ம நல்ல வீரியமும் நல்ல பயணமும் அலைச்சலும் கொடுத்து தான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்த கட்டத்துக்கு உங்களுக்கு கூப்பிட்டு போவார். சரி, இன்னும் எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலும் சாரத்தில் சனீஸ்வர பகவான் நின்று உங்களுக்கு தசாபுத்தி நடத்தினா என்ன பலன் கொடுப்பார். அப்போ ஆயிலும் சாரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 4 கூடியவன் 7 கூடியவன் இல்லைங்களா? அப்போ 4 கூடிய 7 கூடியவன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 5ஆம் பாவத்தில் நிற்கிறார். அப்போ 5 சம்மந்தப்படுது, 4 7 சம்மந்தப்படுது, 11 12 சம்மந்தப்படுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உயர் கல்விக்கு உண்டான ஒரு செலவினத்தை கொடுப்பார். படிப்புக்கு உண்டான அடுத்த கட்டத்தை கொண்டு போவார். அதே மாதிரி வண்டி, வீடு, வாகனம் அதுக்கு உண்டான செலவுக்கு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். அது மாதிரி லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ செலவு பண்ணால் தான் லாபம் கிடைக்கிற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். எடுத்தோன்னு ஸ்ட்ரெயிட்டாக லாபம் கிடைக்காது. நீ 10 ரூபா செலவு பண்ணீங்கன்னா மேலே 2 ரூபா போட்டு ஒரு 12 ரூபாய் கொடுப்பார், டபுளாக கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த தசாபுத்தியில். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா மனைவியிடையே, அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட கடத்ததுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குவாதங்கள் வரும், ஒரு சண்டை சச்சரவு வரும். அது மூலம் விரயம், செலவு, பிரச்சனை. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விரும்பி திருமணம், அதாவது பார்த்தீங்கன்னா காதல் திருமணம், அதாவது இரண்டாவது திருமணம், இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்து அதில் தடை தாமதத்தை கொடுத்து மறுபடியும் ஒரு நிவர்த்தி கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் உள்ள ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதிரி எவ்வளோ சொல்லலாங்க. அடுத்து பயணித்து பாருங்கள். சிறப்புடன்.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையிறது எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்த்தீங்கன்னா நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.